சரி,
நம்ம அக்ரிகல்ச்சருக்காக நான் இவ்வளவு லட்சம் கோடி செலவு பண்றோம்.
ஆமாங்க.
ஆனா காமன் மேனுக்கு என்ன சார் போச்சு? நம்ம மளிகை சாமான் போன நீங்க இதே மாசத்துல மளிகை சாமான் வாங்கியிருக்கு. இந்த மாசம் இந்த வருஷத்துல இந்த மாசம் மளிகை சாமான் வாங்கியிருக்கு ஐம்பது பர்சன்ட் கூட விலை. இந்த அக்ரிகல்ச்சர் எல்லாமே அக்ரி ப்ராடக்ட் தான். ஏன் ஒரு பூசணிக்காய் கூட இங்க எண்பது ரூபாய் விற்கும். சரிங்களா சார்? இவ்வளவு இவ்வளவு அக்ரிகல்ச்சருக்காக செலவு பண்ணி காமன் மேனுக்கு என்ன பிரயோஜனம்? அந்த காமன் மேனுக்கு அக்ரிகல்ச்சர்ல இவ்வளவு செலவு பண்ணுது கவர்மெண்ட். ஆனா காமன் மேனுக்கு போய் சேரவே இல்லையே. காமன் மேனுக்கு போய் சேரவே இல்லை.
அதாவதுங்க, இதுக்கு அரசாங்கம் வந்து விவசாயிகள் வந்து துறை முக்கியமானது. நம்ம உலகத்துல ஆறில் ஒரு பகுதி மக்கள் நம்ம நாட்டுல இருக்காங்க. அந்த ஆறில் ஒரு ஆறில் ஒரு பகுதி மக்கள் நூத்தி நாற்பத்தி அஞ்சு கோடி பேர் நம்ம நாட்டுல இருக்காங்க. நாம வந்து விவசாய பொருள் வந்து உலக நாடுகளை நம்பி பண்ண முடியாது. திடீர்னு வந்து உலக நாடுகள் மறுத்துருதுன்னு சொன்னா சாப்பாட்டுக்கு எங்க போறது, போக முடியாது. அவ எல்லாரும் அதிகமா கேட்பான். அதனால நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற நாடுகளை விட விவசாயத்துல விவசாயிகளுக்கு உதவி செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. இது நாம மட்டும் இல்லைங்க, நான் பேசும்போது சொன்னேன், உலகத்துல அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள்னா விவசாயி ஒண்ணும் பண்றது இல்லை, சும்மா வச்சுட்டு பணம் கொடுக்குறவங்க. நீங்க விவசாயம் மட்டும் நாம அழிச்சிட்டோம்னா நாளைக்கு உயிர் வாழ்றதே கஷ்டம். இன்னைக்கு தெரியல, நாம இம்போர்ட் பண்ணலாம். திடீர்னு ஒரு நாள் வந்து ஒரு நாடு கொடுக்க மாட்டோம்னு சொன்னா எங்க போவீங்க? நமக்கு விவசாயிகளுக்கு உதவி செய்தாக வேண்டும், அது கட்டாயம். இது நாம மட்டும் செய்யல, உலகத்தில் எல்லா நாடுகளும் செய்கின்றன. ரெண்டு சதவீதம் மூணு சதவீத விவசாயிகளை விவசாயிகள் நம்பி வாழக்கூடிய தேசங்கள் கூட அப்படி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. தமிழகத்துல பாதி பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப அந்த விலை ஏன் வரல அப்படிங்கிறதுக்கு பல காரணம். அது விவசாயிக்கு போய் சேர்றது இல்லை, உங்களுக்கு தெரியுமா? நான் விவசாய குடும்பம் சேர்றேன், விவசாயிக்கு போய் சேர்றது இல்லை. அதுக்கு இடையில இருக்கிறவங்க இருக்கிறாங்க. நீங்க எல்லாத்துக்கும் அரசாங்கம் பண்றது கஷ்டம் கஷ்டம்ங்க. இதுல பெரிய ஒரு நெறிமுறை இதெல்லாம் வரும். அதனால நாம சொல்றது சுலபம். விவசாயி கொள்ளையடிச்சுட்டு போறது இல்லை. விவசாயி எல்லாருமே விவசாயத்தை விட்டு எங்க வரலான்னு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்றும் பெரிய லாபம் கிடையாது. இதை இடைத்தரகர்கள் இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கிறது. இதுக்குத்தான் அரசாங்கம் இப்ப என்ன பண்ணுதுன்னா, உங்களுக்கு தெரியும், நிறைய முயற்சி எடுத்திருக்கிறாங்க. இ நாம் அப்படின்னு ஒரு ஒரு வெப்சைட் கொண்டு வந்துங்க, எலக்ட்ரானிக் நேஷனல் அக்ரிகல்ச்சரல் மார்க்கெட்டிங். இப்ப திருச்சியில் உற்பத்தி ஆகிற பொருள் திருச்சியில குறைவா தான் விற்கும். ஏன்னா எல்லா விவசாயம் அதிகம் போடுறாங்க. நீங்க ராஜஸ்தான்ல வந்து வித்துதுன்னு சொன்னா அதிக வரைக்கும் அங்க விற்கலாம். இப்ப அதுக்காக ஒரு அப்ளிகேஷனே கொண்டு வந்துருக்காங்க. தினசரி காலையில பார்த்தோம்னா நாம விளைவிக்கிற பொருள் எந்தெந்த மாநிலத்துல என்ன விலைக்கு விற்கிது அப்படின்னு அது இன்னும் இங்க பிரபலமாக வேண்டிய பல மாநிலங்கள்ல அது பண்றாங்க. கிசான் ரயில் கொண்டு வந்திருக்கிறாங்க, விவசாயிகளுக்கான ரயில். அது வந்து விவசாய விளைபொருள்களை மட்டும் ஏற்றிட்டு போறது. நாம எந்த பொருளை விளைவிக்கிறோமோ அது எங்க எந்த மாநிலத்துக்கு மார்க்கெட் இருக்குதோ அதை கொண்டு போக முடியும். அரசாங்கம் இப்படித்தான் பண்ண முடியுங்க.
இதற்கு மேல இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல பண்ற காரியம் இல்லை. முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கு. நீங்க கேட்டது
அதாவது இருக்கக்கூடிய நேரத்தை கருதி நாம் சுருக்கமாக கொஞ்சம் இந்த கூட்டத்தை முடிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். எனக்கு ஒரு சின்ன பார்ட் கொடுத்துருக்காங்க இதுல. அதை தனி பார்ட்டா ட்ரீட் பண்ணாம அதை வந்து எம்எஸ்எம்இ சார்பா சில விஷயங்களை சொல்றதா அதை வச்சு ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி முடிச்சிடலாம் பாக்குறோம். இங்க ஒரு செய்தி, முக்கியமான செய்தி ஒண்ணு என்ன சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, திருச்சியில மறுபடியும் ஒரு தொழில் மறுமலர்ச்சி ஏற்படுறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இன்னைக்கு உருவாயிருக்கு அப்படின்னா அது நம்ம modi அரசாங்கத்தினால மட்டும்தான். எப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஃபேக்சுவலா சொல்றேன். நம்ம வந்து ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னால வளர்ந்த நாடுகள் எல்லாம் சேர்ந்து பாரிஸ் அக்கார்டு, கோபன்ஹேகன் அக்கார்டு ரெண்டு இடத்துல வந்து இந்தியா வந்து கையெழுத்து போட வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளானோம். ஏன்னா இந்த நிலக்கரியை போட்டு எரிக்கக்கூடிய பாய்லர்களை இனிமே தயாரிக்க கூடாது, பொல்யூஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்லி நிலக்கரியை போட்டு இழுக்கக்கூடிய தெர்மல் பாய்லர்ஸ் வந்து தயாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வளர்ந்த நாடுகள் வந்து நம்மளை நிர்பந்தப்படுத்தினாங்க. அதனுடைய விளைவாக என்னாச்சு அப்படின்னா, நிலக்கரியை போட்டு எரிக்கக்கூடிய தெர்மல் பாய்லர்ஸை உற்பத்தி செய்யக்கூடிய இங்க இருக்கிற பிஹெச்இஎல் இறங்கு முகத்தை சந்தித்தது. இங்க பிஹெச்இஎல் ஒர்க் பண்ணவங்க இங்க இருக்காங்க. பிஹெச்இஎலுக்கு ஆர்டர் இல்லாம போனதுனால பிஹெச்இஎல் சார்ந்த இங்க இருந்த நானூத்தி முப்பத்தி ரெண்டு கம்பெனி கஷ்டப்பட்டுச்சு. இன்னைக்கு ஐம்பது எழுபது கம்பெனி தான் இங்க இருக்கு. இந்த சூழ்நிலையில என்னாச்சுன்னா, நம்ம இன்னைக்கு ஏழு எட்டு வருஷத்துல நிறைய வளர்ந்துருக்கோம். பத்து வருஷத்துக்கான நம்ம modi யினுடைய modi ஜியினுடைய ஆட்சியில நம்ம ஒரு இன்டர்நேஷனலா ஒரு பவர்ஃபுல்லான கண்ட்ரியா இருக்கோம். ஜெய்சங்கர்லாம் எப்படி பேசுறாரு நீங்க பாத்திருக்கீங்க. கடந்த நவம்பர் மாசம் நம்ம முக்கியமான ஒரு கேள்வியை முன்வைத்தோம் வளர்ந்த நாடுகளிடம். நம்ம modi ji சார்பில் என்ன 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 வச்சோம் அப்படின்னா, உங்களுக்கு நிலக்கரி ப்ராப்ளமா இல்ல நிலக்கரினால ஏற்படுற பொல்யூஷன் ப்ராப்ளமா? நிலக்கரியே ப்ராப்ளம்னு நினைச்சது ஏன்னா நிலக்கரியில வரக்கூடிய பொல்யூஷன் ப்ராப்ளம் நினைச்சதுனால. சப்போஸ் நான் நிலக்கரியை எரிக்க எரிக்கிறது மூலமா நான் பெட்டர் பொல்யூஷன் கண்ட்ரோல் மெஷர்ஸ் பண்றேன், மாசுபடுத்தலை பெட்டரா நான் மேனேஜ் பண்றேன். இந்த பிஹெச்இஎல் ராணிப்பேட்னு ஒரு பிளான்ட் இருக்கு, எலக்ட்ரோஸ்டாட்டிக் பிரிசிபிடேட்டர்ஸ் இஎஸ்பி பண்ணக்கூடிய பிளான்டே இருக்கு. நான் அதை பண்ணிட்டேன்னா நிலக்கரி பத்தி உனக்கு என்ன ப்ராப்ளம்? இன்னைக்கு உலகளாவிய அளவுல நடக்கிற பொல்யூஷன்ல வந்து மூன்றில் ஒரு சதவீதம் வந்து வளர்ந்த நாடுகள்ல இருந்து தான் வருது. அங்க இருக்கக்கூடிய ஏர் கண்டிஷனர்ஸ், அங்க இருக்க காசு தான். அவங்களுடைய முன்னேற்றம் முடிஞ்சு போயிடுச்சு. நம்மள மாதிரி வளரக்கூடிய நாடுகளுடைய எனர்ஜி செக்யூரிட்டி பிரச்சனை ஆகும் போது இந்த மாதிரி சில இது நம்ம இந்தியாவில இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய நிலக்கரி சுரங்கங்கள்ல இருந்து எடுக்கக்கூடாது பண்ணக்கூடாதுங்கிற முடிவை நம்ம எடுக்க முடியாது. பெட்டர் பொல்யூஷன் கண்ட்ரோல் மெஷர்ஸ் பண்ணுவோம், காற்று மாசுபடாம காப்பாற்றுவோம். அதை பண்ணிட்டா உங்களுக்கு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டபோது எல்லா நாடுகளும் இன்னைக்கு நம்ம என்ன சொன்னாலும் ஒத்துக்கிறாங்க. Because we have grown. அதனுடைய போன நவம்பர் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் பவர் மினிஸ்ட்ரி சார்பில் ஒரு சர்க்குலர் ஒரு வெளில வந்துச்சு. அவங்க முக்கியமான ஒரு பாலிசி டிசிஷனை கன்வே பண்ணாங்க. நம்ம ஐம்பத்தைந்து கிகாவாட்டுக்கு தெர்மல் பாய்லர்ஸ் கெப்பாசிட்டி கிரியேட் பண்ண போறோங்கிற முடிவை நாம் வெளியிட்டோம்.
உலக நாடுகளுக்கு எல்லாம் அதை வாட்ச் பண்ண வாட்ச் பண்ண வாட்ச் தான் பண்ணணும். பிப்டி ஃபைவ் கிகா வாட்ஸுக்கு நம்ம தெர்மல் பாய்லர் கிரியேட் பண்றோம் அப்படின்னு பண்ணோம். இங்க பிஹெச்இஎல் கொடிகட்டி பறந்த காலம் ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அன்னைக்கு பிஹெச்இஎல் கிட்ட இருந்த ஆர்டர் அஞ்சு கிகா வாட் கூட கிடையாது. இன்னைக்கு fifty five giga watts create பண்றோம். இதுல கால் பங்கு ஆர்டர் பிஹெச்இஎல் வந்தா கூட திருச்சி எங்கேயோ போயிடும். அப்படிதான் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கடந்த ஆறு மாசம் சாட்சி. போன நவம்பர்ல இந்த அறிக்கை வந்ததுல இருந்து இந்த ஜூலை மாசம் வரைக்கும் நாற்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய்க்கு திருச்சி பிஹெச்இஎல் ஆர்டர் வந்துச்சு. லெவன் தௌசண்ட் க்ரோர்ஸ் இந்த ஆண்டு வந்துச்சு. நம்ம பட்ஜெட்லயும் ஒரு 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 பர்டிகுலர் பாய்லர் பினானி பட்டம் ஏதோ ஒரு ஊர் அது, அதை பத்தி நம்ம ஒரு மென்ஷன் இருக்கு. அதை இன்னும் நம்ம குவான்டிஃபை பண்ணி இந்த கணக்குல சேர்க்கல. அது இல்லாம நாற்பத்தி மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு ஆர்டர் வந்துச்சு. இன்னைக்கு முன்னால பிஹெச்இஎல் பண்ணிட்டு இருந்த கம்பெனிஸ் எல்லாரையும் பிஹெச்இஎல் நீங்க தொடர்பு கொண்டு, நீங்க முன்னால எங்களை பண்ணிட்டு இருந்தீங்களே சார், திருப்பி பண்ண ஆரம்பிக்கிறீங்களா, சிங்கிள் இன்ஸ்பெக்ஷன்ல கிளியர் பண்றோம், நீங்க முன்னால இருந்த ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க, இதுக்கான ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு இந்த ஊர்ல ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு ஏற்படுத்தியிருந்தா அந்த சிங்கிள் ஸ்ட்ரோக் ஆஃப் பென்ல அவர் போட்டது சர்க்குலர் தான். இன்னும் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம இந்த ஐம்பத்தைந்து கிகாவாட் நம்ம வந்து தெர்மல் கெப்பாசிட்டி பாய்லர்ஸ் கிரியேட் பண்றதா சொல்லியிருக்கோம். ஓப்பன் ஆச்சுன்னா இங்க பண்றதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா ஒரு டயத்துல கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறோம், இங்க இருக்க கம்பெனிலாம் கஷ்டப்படுதுன்னு சொல்லிட்டு. அப்ப வந்து ஆஹ், எல்லாம் டவுன்ஃபால்ல இருந்த நேரம். அப்ப வந்து என்ன சொல்றேன்னா வேலை வாய்ப்புல பிரச்சனையாச்சுன்னு கலெக்டர் ஒத்துக்கிட்டாரு. ஆமாங்க தெரியும். சரி, அவர் தான் நம்மளோட கலெக்டர், அவருக்கு தெரியாம இருக்குன்னு சொன்னா அவருக்கு அவர் சொல்றாரு, எங்களுக்கு டிசிஆர் சொல்லிட்டு டெய்லி கிரைம் ரிப்போர்ட்னு சொல்லிட்டு ஒரு ஃபைல் ஆகும், அதுல highest amount of chain snatching நடக்கிறது மாத்தூர்லயும் திருவெறும்பூர்லயும் தான் சார் அப்படின்னு. ஊர் டவுனா இருக்குங்கிறத டெய்லி கிரைம் ரிப்போர்ட் காமிக்குது. மாத்தூர்லயும் திருவெறும்பூர்லயும் வேலை வாய்ப்பு கெட்டு போச்சுங்கும் போது கிரைம் ஜாஸ்தி ஆகுது. அது வந்து செயின் ஸ்நாச்சிங் இங்க தான் சார் ஜாஸ்தி ஆகுது. நிஜமாவே நீங்க ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கீங்க. ஒத்துக்கிட்டாரு. சில மனுக்கள்லாம் கொடுத்தோம். அப்புறம் நிறைய திங்ஸ் நமக்கு கவர்மெண்ட் பண்ணி கொடுத்துச்சு modi ஜியினுடைய ஆட்சியில லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸ். இந்த சர்க்குலர் ஒரு முக்கியமான இது வந்து இதை தவிர எம்எஸ்எம்இ ஸ்கீம் ரெண்டு ஸ்கீமு, இதை தவிர வந்து சென்ட்ரல் கேரண்டி பேர்ல கிடைக்கக்கூடிய லோன்ஸ், இதெல்லாம் நிறைய இருக்கு. இங்க இருக்கக்கூடிய சில கம்பெனிகள் சார்பா ஒரு டிமாண்ட் ஒன்று இருக்கு. ஸ்லைட்லி டெக்னிக்கல் இஷ்யூஸ் அவங்க கிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன அப்படின்னா இந்த வாய்ப்புகளை வந்து பயன்படுத்திக்கிற அளவுக்கு மத்திய இந்தியாவில இருக்கிறவங்களுக்கு ரா மெட்டீரியல் இன்னும் குறைஞ்ச பிரைஸ் கிடைக்குது. They are closer to raw material sources. ஜார்க்கண்ட்லயும் எம்பிலையும் இருக்கிறவங்களுக்கு ஸ்டீல் வந்து குறைஞ்ச விலை கிடைக்குது. திருச்சியில் இருக்கக்கூடிய கம்பெனி நாலாயிரம் ரூபாய் கூட தான் கிடைக்குது. அதனால பிஹெச்இஎல் போடக்கூடிய டெண்டர்ல நம்மளால அவங்க ரேட்டை மேட்ச் பண்ண முடியும். அதாவது நீங்க வந்து ஒரு பெரிய தட்டு ஃபுல்லா சாப்பாடு, சுவையான சாப்பாடு வச்சுட்டீங்க, ஆனா நான் அதை எடுத்து சாப்பிடுறதுல எனக்கு சில பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கு நம்ம முக்கியமான கவர்மெண்ட் சார்பில் ஒரு மனு ஒன்று வைக்கிறோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பல்வேறு வருஷங்களுக்கு முன்னால ஃப்ரைட் ஈக்குவலைசேஷன் பாலிசி நம்ம ஒன்று வச்சிருந்தோம்.
இந்தியா இந்திய நாட்டுல எந்த இடத்துல வேணாலும் நிலக்கரி ஒரே ரேட்டு கொடு கிடைக்கும் அப்படின்னு ஒரு பாலிசி வச்சிருந்தோம். ஏன்னா அப்பதான் வந்து எல்லா இடத்துலயும் ஃபேக்டரி வரும். இல்லைன்னா எல்லா கறி எங்க இருக்கோ அங்கதான் போயிட்டு ஃபேக்டரி போட்டாங்க. அப்படித்தான் மகாராஷ்டிரா, தமிழ்நாடெல்லாம் வளர்ந்துச்சு. அப்ப நம்ம வந்து நிலக்கரி கிடையாது. அந்த மாதிரி ஃப்ரைட் ஈக்குவலைசேஷன் பாலிசி மாதிரி, ரா மெட்டீரியல் பிரைஸ் ஈக்குவலைசேஷன் பாலிசிங்கிறது மாதிரி இங்க இருக்கிற கம்பெனிஸ்க்கு, மத்திய இந்தியாவில இருக்கிற கம்பெனிஸ்க்கு வந்து என்ன விலையில ஸ்டீல் கிடைக்குதோ அதே விலையில இங்க கிடைக்கும் சார். அப்பதான் நம்ம கம்பீட் பண்ண முடியும். இதுக்கு பிரசிடென்ட் வந்து இந்த ஃப்ரைட் ஈக்குவலைசேஷன் பாலிசியில இருக்கு. வேணா செய்யலாம். செஞ்சா திருச்சியில ஒரு பத்து ரோல்ஸ் ராய்ஸ் வரும் சார். ஒரு நாலு லட்சம் குடும்பங்கள் சுபிட்சமாக இருக்கும். அதை நோக்கி இது வரத்துக்கு தாமதமானாலும் நமக்கு இன்னைக்கு ஃபியூச்சர் இருக்கு. ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் டன்னுக்கு என்கொயரி ஃப்ளோட் ஆயிடுச்சு. எவ்வளவு சீலிங் இருந்தது, எவ்வளவு காலம்ஸ், எவ்வளவு ஜெனரல் ஃபேப்ரிகேஷன், எவ்வளவு டக்டுங்கிறதுக்கு ஒரு வாரம் முன்னால ஃப்ளோட் ஆயிடுச்சு. எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பண்ணி கொடுத்தா எனக்கு it's slightly technical subject sir. உங்களை மாதிரி பர்சன் தான் விசாரிச்சு கொடுக்க முடியும். இதான் வந்து சிறு குறு தொழில்கள் சார்பா பட்ஜெட்ல என்ன இருக்குன்னு சம்பந்தமாக நம்மளுடைய இன்ஃபர்மேஷன் சொல்லியாச்சு. Let us proceed further.
Out of பட்ஜெட்ல ஒரு கேள்வி கேட்கிறேன். அவுட் ஆஃப் பட்ஜெட் இப்ப நம்ம சொல்லும் போது சொன்னோம் சார், நியாயமான விவாதங்களை வந்து டிவி மீடியாஸ் வந்து தப்பா சொல்றாங்க, மக்கள் போய் சேர்றது தவறான செய்தியை போய் சேர்றது. ஊடகங்கள் லைசன்ஸ் வந்து மத்திய அரசு, ஊடகங்களை ஏன் கட்டுப்படுத்த மாட்டேங்கிறோம்? தவறை நம்ம கிட்ட வச்சுட்டு நம்ம ஏன் ஊடகங்களை சொல்லணும்? மத்திய அரசு லைசன்ஸ் தருது, மத்திய அரசு மானிட்டரிங் பண்ணீங்க கொண்டு வாங்க sir. Daily half an hour கம்பல்சரியா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற நியூஸ் ஃபிளாஷ் பண்ணணும்னு கொண்டு வாங்க. அதை செய்யாம திரும்ப திரும்ப இருக்க மித்தாமல ஏன் மாடு தப்பு பண்ணணும், நீ கட்டுப்படுத்தீங்கன்னு ஏன் சொல்லணும், நான் கட்டுப்படுத்துறேன் ஏன் முன்னே வரக்கூடாது? ஊடக சட்டங்கள் கண்டிப்பா தேவை. ராஜீவ்காந்தி இருக்கும்போதே ஊடக சட்டம் கொண்டு வந்தாரு. எக்ஸப்ட் சோ ஒருத்த கூட அக்செப்ட் பண்ணல. அந்த மாதிரி அந்த ஹிஸ்டரிலாம் ஞாபகம் இருக்குன்னு சரிங்க. ராம ஆசிரியர் மனைவி டிரைவரோட ஓட்டம் போட்டு விளக்கமா கொடுத்தாரு, தடை சட்டத்தினால என்ன பலன் அப்படின்ட்டு. இப்ப ஊடகங்கள் வந்து கடுமையா போயிடுச்சுங்க, உண்மையே சொல்றதே இல்லை. ஆனா நம்ம இப்ப இப்படி ஒரு மீட்டிங் போட்டு பேசணும்னா ஐநூறு மீட்டிங் போட்டோம்னா ஒரு பத்து லட்சம் பேரை ரீச் பண்ணுவான். அவன் ஒரே ஒரு டிபேட்ல கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் பேரை தப்பா ப்ரொபகண்டா பண்றாங்க. தவறுன்னு தெரிஞ்சு திருத்திக்க மாட்டேங்கிறோம். இது எலெக்ஷனையும் பாதிக்கும், நாட்டையும் பாதிக்கும். இதுக்கு கடுமையான சட்டங்கள் வந்து சட்டங்கள் இல்லைங்க, மானிட்டரிங் ஊடகத்தை லைசன்ஸ் கொடுத்துன்னு நம்ம ஏன் கட்டுப்படுத்த மாட்டேங்கிறோம்? இவ்வளவுதான் சார்.
Sir, along with license sir, along with license sir. இருந்தாலும் நம்ம அவங்களை என்கரேஜ் பண்ற மாதிரி ஆட்ஸ் கொடுக்குறோம் சார். நாமளே நம்ம பணத்தையும் கொடுத்து அவங்களை என்கரேஜ் பண்றோம் சார் ஆட்ஸ் மூலமா.
And என்னோட பாயிண்ட் இல்லை சார், எஸ் ஆர் கோபிநாத் சார். நான் வந்துட்டு pharma wholesale distribution sir. So நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசும்போது மருந்து தொழில் சம்பந்தப்பட்டதுலே இருக்கிறதுனால வந்துட்டு நான் என்னுடைய சைட்ல இருந்து மருந்து தொழில் தான் சார். ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரீஸை பார்த்துட்டு அமெரிக்கா போன்ற பெரிய பெரிய கம்பெனி நாடுகளே வந்துட்டு பயப்படுது அப்படின்னு சொன்னீங்க சார். டு பி ஹானஸ்ட், Modiji அந்த மாதிரி இல்லை. ஆனா இப்ப என்னோட சங்கங்கள், நான் அசோசியேட்டா இருக்கிற சங்கங்கள் சொல்றது Modiji யும் பயப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ரீசனா sir, D P C O drug price control வந்ததுக்கு அப்புறமேட்டு பல மருந்துகள் வந்துட்டு மிக வேகமா குறைக்கப்பட்டுச்சு. ஆனா கடந்த அஞ்சு வருஷத்துல பெருசா எதுவுமே குறைக்கவே இல்லைங்க சார். நிறைய மருந்துகளோட விலை வந்துட்டு அதிகப்படியா தான் இருக்கு. அதுக்கு அவங்க சொல்ற காரணம் வந்துட்டு, ஒண்ணு அவர் பார்மசூட்டிக்கல் கம்பெனியை பார்த்து யோசிக்கிறார் அதை கை வைக்கிறதுக்கு. இரண்டு, அதன் மூலமா கிடைக்கக்கூடிய வரி அதுல அவங்களுக்கு நிறைய போகுது, அதனால அதுலயும் கை வைக்கிறதுக்காக அவர் யோசிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சார். வரி எந்த சைட்ல இருந்து அஞ்சு சைடு அஞ்சு வரிகள் இருக்குங்க sir. Zero percentage, five percentage and twelve and eighteen and twenty eight sir. இதுல ஃபெரஸ் அதிகமா சார்ஜ், அதுல வந்து twenty eight to eighteen percentage. ஆனா டுவெல் பர்சன்டேஜ் ஆஃப் ஜிஎஸ்டி அப்படிங்கிறது எங்க மருந்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாஸ்தி உங்களுக்கு தெரியும் sir. Because acute and chronic தெரபிஸ்க்கு பிபிஓ இல்ல ஹார்ட் பேஷண்ட்ஸோ வந்துட்டு மெடிசன்ஸ் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு மாசத்துக்கு ஆறாயிரம் ரூபாய், ஒரு அப்பா அம்மா ரெண்டு பேரும் எடுக்கிறாங்க மெடிசன் எடுக்கிறாங்கன்னா குறைந்தபட்சம் இன்றைய நிலைமைக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் மாத்திரை வாங்கி தான் ஆகணும். என்னோட அப்பா அம்மாவுமே வந்து பிபி அண்ட் ஹார்ட் பேஷண்ட்ஸ், நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு மெடிசன் வாங்குறேன். ஈவன் தான் நான் modi மெடிக்கல் சூஸ் பண்ணாலுமே சரி, ஆனா இந்த விவரம் எனக்கு தெரியும், ஆனா மத்தவங்களுக்கு தெரியாது. இன்னும் அந்த அளவுக்கு நம்ம ரீச் பண்ணவே இல்லைங்க சார். ஸோ ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் டுவெல் பர்சன்டேஜ்ல இருக்கிறது சிக்ஸ்டி டூ பர்சன்டேஜ் சார். அந்த ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் அது இருக்கு sixty two percentage. It has to be reduced. ஒன்று. இரண்டு வந்துட்டு சார், ஸ்கேன் சென்டர்ஸ் நிறைய பேருக்கு இங்க இருக்கவங்களுக்கு தெரியாது, ஸ்கேனுக்கு நம்ம வந்துட்டு ஜிஎஸ்டி போடுவதே கிடையாது. ஆனா இதை தெரிஞ்சுக்கிட்ட இங்க இருக்கிற ஸ்கேன் சென்டர்ஸ் எல்லாருமே ஆயிரம் ரூபாய்க்கு என்னன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சிடி ஸ்கேன் எடுக்க முடியும். பிரைன் அண்ட் ஸ்பைனலுக்கான சிடி ஸ்கேன் ஆயிரம் ரூபாய் பணம் கட்டினா போதும் எடுக்க முடியும். அதே அளவு தான் வெளியே எடுக்க முடியும். ஆனா அவங்க சார்ஜ் பண்றது eight thousand to twelve thousand rupees. இதையும் மானிட்டர் பண்ணி கண்டிப்பாக இதை உள்ளுக்குள்ள கொண்டு வந்து இது ரெண்டு என்னோட ஹம்பிள் அண்ட் ரெக்வஸ்ட். மோரோவர் இந்த டிபிசிஓ ப்ராடக்ட்ஸ் நிறைய நாங்க கொடுக்கணும்னு நினைக்கிறோம். இந்த ப்ராடக்ட்லாம் சார், நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து ஆறு அறுநூறு ரூபாய்க்கு விற்கப்படுது. முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நான் கொடுக்குற ஒரு மருந்து ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நான் ஒரு டேட்டாவே எடுத்து வச்சிருந்தேன் சார், செயற்குழுல கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. திருச்சிக்குள்ள அந்த மருந்து மட்டும் எட்நூறு ரூபாய் யூஸ் பண்றாங்க. அதன் மூலமா அவங்க சம்பாதிக்கிற ஒரு மருந்தோட விலை ஒரு மாசத்துல மட்டும் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு லட்சம் சார்.
குஷியாப்பா நல்லா பேசுறேன்.
சார் வணக்கம். குரு பிரசாத் சார், ஸ்ரீநகர் வந்து வரேன். ஹிந்து வெல்ஃபேர் போர்டுன்னு ஆரம்பிச்சு மூவ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்து பொருளாதாரத்தை நோக்கி அடுத்த லெவல் கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆஹ் என்னோட ரெக்வஸ்ட் என்னன்னா சார், ஆக்சுவலா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் இது, பொதுவான சப்ஜெக்ட். என்னன்னா நாம மத்திய மத்திய கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் வந்து ஆண்டர்பிரினர்ஸ்க்கு பண்றாங்க, வரணும், ஆஹ் வந்து லோன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி தராங்க. ஆனா என்ன விஷயம்னா, அந்த ஃபெசிலிட்டிஸ் நம்ம வாங்குறதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே கிரெடிட் கார்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த ஒரு ஆண்டர்பிரினரோட கிரெடிட் ரேட்டிங்கை டோட்டலா கலாஸ் பண்ணிடுது.
நம்ம ஃபர்ஸ்ட் உள்ள வரதுக்கு முன்னாடியே கிரெடிட் கார்டு வாங்கி எப்படி இருந்தாலும் ஒரு டென் மந்த்ஸ் டுவெல் மந்த்ஸ்க்குள்ள அவனோட ஃபினான்ஷியல் டிசிப்ளின் கண்டிப்பா கெட்டு போய் அதனால ரேட்டிங் சிபில் ஸ்கோர் எல்லாம் அடி வாங்கி நம்ம வந்து அவன் ஒரு தொழில் அதிபரா ஆகணும்னு சொல்லி உள்ள வரான், பேங்க்குள்ள வந்து லோன் கேட்க வராங்கன்னா ஃபர்ஸ்ட் செக் பண்றதே சிபில் தான். அப்ப சிபில் செக் பண்ணும்போது கிரெடிட் கார்டுல ரீபேமெண்ட் ஆகல, நான் ரீபேமெண்ட் இருக்குன்னா அந்த ஒரு யங்ஸ்டர், அந்த ஒரு ஆண்டர்பிரினர் எப்படி அடுத்த லோனுக்கு மூவ் பண்ண முடியும், எப்படி கவர்மெண்ட் ஸ்கீம் வந்து அவன்கிட்ட போய் சேரும் அப்படிங்கும் போது இந்தியன் சிஸ்டம் படி இந்த கிரெடிட் கார்டு, அதாவது லோன் கொடுக்குற மாதிரி நேஷனலைஸ் பேங்க்ல லோன் கொடுக்குறாங்கன்னா இந்த சிபில் சிபில்ல வந்து நான் ரீபேமெண்ட் வந்து கிரெடிட் கார்டை பேஸ் பண்ணி கொடுக்காம அவங்களோட ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி கொடுத்து அவங்க லைஃப்க்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத என்னோட ரெக்வஸ்டா வைக்கிறேன். ஏன்னா இது வந்து கண்ணுக்கே தெரியாம பல இளைஞர்களை கொலை பண்ணிட்டு இருக்கு. இந்த சிஸ்டம், கிரெடிட் கார்டு சிஸ்டம் பல யங்ஸ்டர்ஸை கொலை பண்ணிட்டு இருக்கு. எல்லாரும் இதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. பினான்சியல் டிசிப்ளின் கட்டணும், வாங்கின பணத்தை கட்டணுங்கிறது நிச்சயம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா நார்மல் லோன் ரீபேமெண்ட் ஸ்ட்ரக்சர் வேற, கிரெடிட் கார்டோட ரீபேமெண்ட் ஸ்ட்ரக்சர் வேற. ஏதோ ஒரு பத்து மாசத்துலயோ பதினோரு மாசத்துலயோ கண்டிப்பா அந்த யங்ஸ்டரோட லைஃபை கேன்சல் கொலாப்ஸ் பண்ணிடுது. இந்த அதனால கண்டிப்பா கிரெடிட் கார்டை பேஸ் பண்ணி ஏதாவது ஒரு சப்போர்ட் அது யங்ஸ்டர்ஸ் வர்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி நீங்க கொஞ்சம் பண்ணி தரணும்.
அண்ணா, அந்த பின்னாடி என்னென்ன சத்தம் விட்டுட்டு இருக்கீங்க? கொஞ்சம் அமைதியா இருங்க.
நன்றி சார்.
ஏய் வணக்கம்.
சொல்லுங்க ஜி.
நான் இருபத்தி அஞ்சு வருஷமா பேங்க்ல சிசி லிமிட் வச்சிருக்கேன்.
சரி
என் சிசி லிமிட் ஒரு கோடி இருபது லட்சம். மாசத்துக்கு வருஷத்துக்கு வந்து பதினெட்டு லட்ச ரூபா கிட்டத்தட்ட வட்டி கட்டுறேன், பேங்க்கு வட்டி கட்டுறேன். என்னுடைய வாழ்நாள்ல எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, என் தொழில் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா வங்கி ஒரு தனிநபருடைய ஒரு நீண்ட கால வாழ்க்கையில உடல் ரீதியாகவும் சிந்தனை ரீதியாகவும் மாற்றம் வரும்போது அவன் பொருளாதாரத்துல பாதிப்பான் அப்படிங்கிறது இயற்கை தான். ஆனா அந்த சமயத்துல பேங்க் வந்து எனக்கு கொடுக்க நெருக்கடி ஜாஸ்தி. இருபத்தஞ்சு வருஷமா நான் வந்து வருஷத்துக்கு பதினெட்டு லட்ச ரூபா வட்டி கட்டியிருக்கேன்னு சொன்னா நினைச்சு பாருங்க, நான் எந்த அளவுக்கு அரசாங்கத்துக்கு பயன் கொடுத்துருக்கேன், பேங்க் கொடுத்துருப்பேன். ஆனா இது அறுபத்தி நாலு வயசுல எனக்கு ஏதாவது ஒரு நான் பேங்க் என் வீட்டை விட்டு நான் வந்து கடனை கட்ட போறேன் அப்படின்னா எனக்கு அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் வட்டியாவது தள்ளுபடி கொடுக்கலாம். எந்த இறக்கமும் பேங்க் போறது இல்லை. இன்னைக்கு மறுநாள்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரி, நீங்க போங்க.
Last and humble request. So நம்ம பெட்ரோல் அண்ட் டீசல் வந்து ஜிஎஸ்டி வரம்புக்குள்ள கொண்டு வர முடியலன்னு நம்ம சொல்றோம். ஆக்சுவலா அதான் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வந்து கவுன்சில் மூலமா அந்தந்த ஸ்டேட்டை ரெப்ரசென்ட் பண்றவங்க அவங்க வந்து கொடுத்தா மட்டும் தான் பண்ண முடியுறாங்க. பட் நிறைய ஜிஎஸ்டி கவுன்சில்ல வித்தவுட்டோட ஸ்டேட் இன்வால்மெண்ட் இல்லாம நம்மளே ஜிஎஸ்டி கவுன்சில் நிறைய கொடுத்தாச்சு. நிறைய இது இல்ல, இப்ப அவங்க வந்து சொல்றது எதுவுமே வந்து என்ன சொல்றாங்க, இங்க ஸ்டேட் கவர்மெண்ட் நாங்க எதுவுமே ரெக்வஸ்ட் பண்ண அவங்களே எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படி எது கொடுத்துருக்கோம்? அதெல்லாம் தப்பு.
பட் கரெக்ட், இப்ப அவர் சார் சொன்னாங்க, அவங்க கொடுக்கக்கூடிய பிரஸ் தானே தமிழ்நாடு மக்களுக்கு எல்லாமே ரீச் ஆகுது. இப்ப நம்ம கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸா வந்து பெட்ரோல் அண்ட் டீசல் வந்து ரேட் சேஞ்சஸே இல்லை, ரேட் அப்படியே நார்மலா மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. பட் நம்மளோட கச்சாவோட ரேட் குறைஞ்சிருக்குன்றாங்க. ஆனா நம்ம பெட்ரோல் அண்ட் டீசலோட ரேட் இன்னும் குறைக்கவே இல்லை. பட் ஆனா ஒரே விஷயம் மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஏன் பெட்ரோல் டீசல் ஜிஎஸ்டி குள்ள கொண்டு வர முடியல? சோ ஜிஎஸ்டி குள்ள கொண்டு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ரெவன்யூ இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ரெவன்யூ இருக்குது தானே. சோ ஜிஎஸ்டி குள்ள கொண்டு நம்ம ஆனா என்ன சொல்றாங்க, ஸ்டேட் கவர்மெண்டோட ரெவன்யூ ஜாஸ்தி இருக்குது, அதனால ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இதை அப்போஸ் பண்றாங்க அப்படின்றாங்க. பட் அது ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெக்கார்டிங் எல்லாம் ஏன் காட்ட மாட்டாங்க? ஸ்டேட் கவர்மெண்டோட ரெவன்யூ அங்க இருந்து எவ்வளவு எடுக்கிறாங்க?
ஏங்க அதான் ரெக்கார்டு இருக்குது.
இல்லையே சார், ரெக்கார்டு வர மாட்டேங்குது.
உங்களுக்கு தெரியல ரெக்கார்டு இருக்குது. நிதி அமைச்சர் ரெண்டு மூணு தடவை சொல்லிக்கிறாங்க.
அது சோசியல் மீடியாலயோ இல்ல நமக்கான ஒரு ஒரு கவர்மெண்ட் ரெக்கார்ட்லயோ கொடுத்தா தானே ஆக்சுவலா நம்ம பப்ளிக்ல சொல்ல முடியும்.
அதுக்கு நாம அதுக்கு நிதியமைச்சர் வந்து திருச்சியில் சோசியல் மீடியாலையே போட்டு நீங்க தான் எடுத்து பண்ணணும்.
இல்ல இல்ல நீங்க கொடுத்தீங்கன்னா தான் நாங்க ஷேர் பண்ண முடியும். இல்ல நம்ம ஜெனரலா வாயில மட்டும் பேசினாலும் யூஸ் கிடையாதுல்ல.
இதற்கான புள்ளி விவரங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது திருப்பி திருப்பி இதுல வந்து ஒரு நம்ம தமிழ்நாடு சிலது கொண்டு வராம இருக்கலாம், இப்ப ஹரியானா கொண்டு வருது, நம்ம மாநிலம் சிலது கொண்டு வருது. உடனே எல்லாரும் உட்கார்ந்து முடிவு பண்ணி அதுக்கு ரூல்ஸ் தான் இருக்குது. அது என்னன்னு சொன்னா மூணுல ரெண்டு பங்கு மாநிலங்கள் ஒரு விஷயத்தை ஒத்துக்கும் போதுதான் நீங்க வந்து அதை ஏத்துக்கிறாங்க. அதனால வந்து மூணுல ரெண்டு பங்கு மாநிலங்கள் அதை ஏத்துக்கிறீங்கன்னு சொன்னா அது இல்லை. இதுதான் சிஸ்டம். இதுல வந்து மத்திய அரசினுடைய ரோல் வந்து குறைவு. இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வரும்போது அதுக்கான முதல்ல என்ன விதிமுறை சொன்னாங்களோ அந்த விதிமுறைகளின்படிதான் நம்ம அரசாங்கம் செயல்பட்டு இருக்குது. இந்த ரேட்டுகளை பொறுத்த வரைக்கும் நானே நிறைய பார்த்திருக்கிறேன். மாநில அரசு எவ்வளவு வசூல் பண்ணுது, மத்திய அரசு எவ்வளவு வசூல் பண்ணுது, நீங்க தேடி பாருங்க. பாத்தீங்கன்னா அதுல வந்து அதுல பர்சன்டேஜ் போட்டுருக்காங்க. இப்போ ஒரு தொண்ணூறு ரூபாய் நூறு ரூபாய் விலைன்னு சொன்னா பெட்ரோல், அதுல மாநில அரசு எவ்வளவு வசூல் பண்ணுது, மத்திய அரசு பண்ணுது. இப்ப குறைச்சாங்க இல்லையா? இப்ப மத்திய அரசு இது வரைக்கும் ரெண்டு தடவை பெட்ரோல் டீசல் விலை குறைச்சிருக்காங்க. நம்ம மாநில அரசு ஆட்சிக்கு வரும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு குறைக்கிறதாங்க, அந்த அளவு குறைக்கல. ஆனா அந்த சமயத்துல ஒவ்வொரு ரேட் போட்டுருக்காங்க. வேணும் நான் தேடி கூட கொடுக்க முடியும், இல்லாட்டி நீங்க அசோக்கா யாரை பார்த்து பண்ண முடியும். அதனால இந்த அரசாங்கம் வந்து வெளியிடுறதில்லை, நிதியமைச்சர் குறித்து தெளிவாக சொல்லி இருக்கிறாங்க. அதுல என்னன்னா ஒவ்வொரு தடவை அந்த மாநில அரசு போடக்கூடிய வரி ஒவ்வொரு மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடுது. அதனாலதான் நீங்க இன்னைக்கு உத்தரப்பிரதேசல குறைவா கிடைக்குதுன்னா அந்த மாநில அரசு அதை குறைச்சு பண்ணுது. நம்ம தமிழ்நாடு இந்த சில அரசாங்கங்கள் அதை குறைக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் பிரச்சனை. அதனால இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டியது, இது மாநிலத்துக்கு கொஞ்சம் அதிகமா வருமானம் கிடைக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க, நீ விட்டோம்னு சொன்னா நமக்கு இது வராம போயிருக்குன்னு சொல்லிட்டு மாநில அரசுகளுக்கு அதை விட்டு கொடுக்கணும். குறிப்பாக எதிர்கட்சியாளர் மாநிலங்கள், இப்ப ஆளுங்கட்சி பிஜேபின்னா modi சொன்னா கேட்டுட்டாங்க. ஒரு ஸ்டாலினோ பினராயி விஜயனோ அல்லது மற்றவங்களோ கேட்க வேண்டியது, அதுதான் பிரச்சனை.
ஜி வணக்கம் ஜி. I'm Jayaram, ஸ்ரீரங்கமன்ற பொருளாளர்.
சரி,
தமிழகத்தை ஆளும் கட்சிக்கு ஏறத்தாழ மோர் தென் டெலிவிஷன் டிவி விளம்பரங்கள் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா,
ஆனால் நாம் இந்தியாவை ஆளுகின்ற கட்சி, நமக்கு எந்த டெலிவிஷன் உடனடியாக பிஃபோர் எலெக்ஷன் நீங்க வந்து டெலிவிஷன் விளம்பரத்துக்கு நம்மளுக்கு ஒன்றும் எந்த வாய்ப்புமே இல்லாம இருக்கு. நம்ம தான் பேசுகிற மொழிய மக்களுக்கு போய் ரீச் ஆக மாட்டேங்குது. அதை கைண்ட்லி அரேஞ்ச்.
போதும். லாஸ்ட் லாஸ்ட்
வணக்கம்.
என்ன சொல்லுங்க?
ஆஹ் இப்போ ஒரு நகை வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நகையை இப்போ நான் ஒரு அஞ்சு பவுனுக்கு நகை வாங்கியிருக்கேன். அதை கொண்டு போய் நம்ம ரிட்டர்ன் கொடுத்துட்டு திருப்பி அதே அஞ்சு பவுனுக்கு நம்ம நகை வாங்கும்போது ஆல்ரெடி என்னோட என்கிட்ட இருக்க அஞ்சு பவுனுக்கு நான் ஜிஎஸ்டி பே பண்ணிருக்கேன். ஸோ அப்போ கொடுத்துட்டு அந்த நகையை நம்ம வேற நகையா மாத்தும் போது திருப்பி அவங்க பில் பண்ணும்போது திருப்பி அவங்க எகைன் ஜிஎஸ்டி பில் பண்றாங்க. இதுக்கு வந்து என்ன சொல்யூஷன் சார்?
எனக்கு நீங்க சொல்லும் போது தெரியும், எனக்கு தெரியல. நான் கேட்டு பார்க்கிறேன்.
நான் கேட்டு பார்த்துட்டேன். இதே மாதிரி பவுனா வாங்கி நம்ம மாத்தினாலும் பவுன் வாங்கும்போது ஜிஎஸ்டி போடுறாங்க. திருப்பி அந்த பவுனை நம்ம கொண்டு போய் கொடுத்து நகையா மாத்தும் போது திருப்பி அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி போடுறாங்க. ஸோ டபுள் ஜிஎஸ்டி ஆகுது இல்லையா? ஏன்னா என்கிட்ட இருக்கிறது ஒரு பவுன் தான், ஆனா அதுக்கு நான் டபுள் டைம் ஜிஎஸ்டி பே பண்றேன். திருப்பி அந்த நகையை நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணேன்னா அது தேர்ட் டைம் எனக்கு ஜிஎஸ்டி ஆகுது.
நீங்க எதுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்றீங்க? அம்மா வாங்கி கொடுத்தா நீங்க எதுக்கு போய் எக்ஸ்சேஞ்ச் பண்றீங்க?
அதுக்கப்புறம்
நான் கேட்டு பார்க்கிறேன், எனக்கு தெரியல.
அப்புறம் ஆயுர்வேதம் அப்படிங்கிறது வந்து நம்மளோட
சரி, நல்ல கேள்வி சொல்லுங்க.
ஆயுர்வேதம் அப்படிங்கிறது வந்து நம்ம நாட்டு இதை சேர்ந்தது சித்தா ஆயுர்வேதம்.
எதுக்கு
ஆனா டாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு டுவெல் பர்சன்ட் வந்து போட்டிருக்காங்க. நிறைய பேர் இது என்னோட கோரிக்கை இல்ல, நான் தினமும் சந்திக்கிற மக்கள் என்கிட்ட வந்து சொல்றாங்க, எங்களுக்கு டுவெல் பர்சன்ட் போடும்போது நமக்கு வந்து மெடிசன் ரேட் ஜாஸ்தி ஆகும்போது ஆல்ரெடி ஆயுர்வேதம் சித்தா நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க, அலோபதி தான் ப்ரிஃபர் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த ஆயுர்வேதம்க்கு ஏதாவது பண்ண முடியுங்களான்னு பாக்குறோம்.
இப்ப என்ன என்ன போட்டுக்கிறாங்க இப்போ?
டுவெல் பர்சன்ட் டாக்ஸ் போடுறாங்க, டுவெல் பர்சன்ட். அப்புறம் வந்து
மற்ற மருந்துகளுக்கு இருக்கிற மாதிரி அதுக்கு சலுகை.
ஆமா ஆமா அப்புறம் வந்து இந்த ஆயில் இதெல்லாம் தயாரிக்கிறாங்க நிறைய பேர். சிறு தொழில வந்து பாத்தீங்கன்னா ஹேர் ஆயில் இந்த இந்த மாதிரி பண்ற பண்ணும்போது அவங்க என்ன சொல்றாங்க, லேப் எல்லாம் டெஸ்ட் பண்ணி நீங்க ஒரு லேப் வச்சிருக்கணும், நீங்களா இஷ்டத்துக்கு இப்படி தயாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்க ஹெட் இருக்காங்க, இங்க நமக்கு சித்தாவிலையும் அதுலயும் ஹெட் இருப்பாங்க. அவங்க வந்து இதுக்கு வந்துட்டு இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்துட்டு இந்த மாதிரி அந்த காலத்துல பரம்பரை பரம்பரையா ஆஹ் செய்யற செய்யறவங்களை வந்து தடுக்கிறாங்க.
நீங்க ஆமா ஆமா இந்த ரகசியங்கள் நான் ஒரு டெக்னிக்கா பண்றேன், அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. ரகசியம்
அந்த பிரைம் மினிஸ்டர் சோலார் சப்சிடி ஸ்கீம்ல வந்து நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம சோலார் பேனல் பிளான் பண்ணிட்டு இருக்கோம் சார். இதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டி பாத்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்தது சோலார் பேனல்ஸ்க்கு. இப்போ லாஸ்ட் டூ இயர்ஸா வந்து டுவெல் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. இப்போதான் சோலார் பேனலோட பயன்பாடு அதிகமா இருக்கு. அதை வந்து திரும்பவும் பழையபடி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் காஸ்ட் வைஸ் வந்து ரெடியூஸ் ஆகும். அது மாதிரி நம்ம போஸ்ட் ஆபீஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டு எல்லாருமே அப்படியே ஐடியலா இருக்காங்க. அடுத்து போஸ்ட் ஆபீஸ் வந்து கால் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அப்படி இல்லை, எல்லாருமே நம்ம ஆளுங்க ஃபர்ஸ்ட் வெண்டர்ஸா வெப்சைட்ல போய் செக் பண்ணி நம்ம பிளான்ட் போட்டுக்கலாம். அதே மாதிரி பேங்க் லோனும் அதிலே செவன் பர்சன்டேஜ் அவைல் பண்ணிக்கலாம். இந்த அவேர்னஸ் வந்து பப்ளிக் கிரியேட் பண்ணணும் சார். எல்லாருமே போஸ்ட் ஆபீஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன் கூப்பிடுவாங்க அப்படின்னா போஸ்ட் ஆபீஸ் ஒரு டூலா யூஸ் பண்ணாங்க தவிர அதுக்கப்புறம் எல்லாமே வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து வெப்சைட்ல போய் ரெஜிஸ்டர் பண்ணணும். எல்லாமே வெப்சைட்ல பண்ணிக்கலாம் சார்.
சார், இந்த ரெகார்டிங்
இந்த ஜிஎஸ்டி மட்டும் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி கொடுத்துட்டா கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார்.
இந்த ரெகார்டிங் சோலார் சம்பந்தமா ஒரு சப்ஜெக்ட் சார். எப்படின்னா, இப்ப போஸ்டர்ல பண்ணிடுறாங்க, ரெஜிஸ்டர் பண்ணுங்க, சப்சிடி கொடுத்துருவாங்க. அவங்க ஒரு கான்ட்ராக்ட் வெண்டாஸ் லிஸ்ட்னு கொடுக்குறாங்க. வெண்டாஸ் லிஸ்ட் ஒரு மெகாவாட்டுக்கு ஒருத்தர் வந்து நான் அறுபத்தாயிரங்கிறாரு, ஒருத்தர் அறுபதாயிரம்ன்றாரு, ஒரு எழுபத்தாயிரம்ன்றாரு. It should be monitor. நீங்க கவர்மெண்ட் வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க, எந்த வெண்டாரா இருந்தாலும் ஒரு கிலோ வாட்டுக்கு இந்த ரேட், என்னோட சப்சிடி சப்சிடி மேக்ஸிமம் சொல்லிட்டாங்க முப்பதாயிரம் அறுபதாயிரம் எழுபத்தாயிரம் முடிச்சுட்டாங்க. பட் ஏன் வெண்டார் இஷ்டத்துக்கு ரேட் போடுறாங்க? ஒருத்தர் அறுபத்தாயிரம் ஒரு கிலோ வாட்டுக்கு, எழுபதாயிரம், ஒருத்தர் எழுபத்தாயிரம் சார்.
இல்ல அதுல வந்து
அது வந்து தவறு சார். இது வந்து should be monitor and control by government. ஆமா, ஒரு கிலோவாட்டுக்கு இவ்வளோன்னு எல்லாத்துக்குமே காமனா தானே போடுறோம். எதுக்கு மூணு விதமான ரேட் வருது? அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லைங்க. ஸ்கீம் நல்ல ஸ்கீம் சார். நம்மளே போய் உள்ள போய் பார்க்கும்போது இந்த குழப்பம் வருது. அப்ப யார்கிட்ட வாங்குறது? எல்லாமே ரேட் கரெக்டா இருக்கணும். ஜிஎஸ்டி அவர் சொன்னதுல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சார். ஏன்னா அதிகமா என்கரேஜ் பண்ணும்போது டாக்ஸ் ஸ்ட்ரக்சர் வந்து ரெடியூஸ் ஆகும்.
இல்ல, நீங்க கேட்டதுக்கு ஆன்சர் என்னன்னா சார், நிறைய மேனுஃபேக்சர்ஸ் இருக்காங்க சோலார் பேனல். ஒவ்வொரு பிராண்டுக்கும் ஒரு ரேட் இருக்கு
அதெல்லாம் மானிட்டர் பண்ணுன்றேன் சார். அதை தான் மானிட்டர் பண்ணுன்றேன். யாரா இருந்தா என்ன மானிட்டர்?
சார், நன்றி உரைக்கு முன்னாடி வந்து என்னோட ஒரு பாயிண்ட், ஃபாரின்லாம் வந்து யூஎஸ்லாம் வந்து இன்கம் டாக்ஸ் கட்டுறவங்களுக்கு வந்து அவங்க வந்து அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு ஒர்க்கராக இருக்கலாம், பிசினஸ் பீப்புளா இருக்கலாம், எந்த அளவுக்கு இன்கம் டாக்ஸ் கட்டுறாங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ரிட்டையர் ஆகும்போது பென்ஷன் வந்து கிடைக்கும். அந்த பென்ஷன் ஒரு பர்சன்டேஜ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை நிதி ஒதுக்கினாக்க இன்கம் டாக்ஸ் கட்டுறவங்க நியாயமா கரெக்டா கட்டுவாங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து நிறைய வக்கீல்லாம் இருக்காங்க, வக்கீலுக்குலாம் வந்து எந்த இதுவும் கிடையாது, அது கட்டுறீங்க, அதெல்லாம் வந்து நல்லா கட்டுவாங்க. அடுத்தது வந்து அதே மாதிரி ஜிஎஸ்டிக்கு வந்து அவன் வந்து ஒரு நொடிஞ்சு போறான், அவனுக்கு கிரெடிட் கொடுக்குறான், கிரெடிட் கொடுத்து அவனுக்கு பணம் வரல, அவனுக்கு ஜிஎஸ்டி கட்டுறாங்க. கார்பரேட்டுக்கு வந்து நாற்பது நாள் கொடுத்தோம்னா இன்புட் எடுத்துக்க முடியாதுங்கிறது வந்து சாதாரண ஒரு ட்ரேடருக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்.
இது ரொம்ப முக்கியம். நன்றி. இப்பொழுது வந்து நன்றி உரை.
ஒரே
முத்துமாணிக்கம்.
ஜிம் பத்தி யாருக்கும் தெரியல.
ஜிஎஸ்டில நிறைய இஷ்யூ இருக்கு.
ஜிம்
இதெல்லாம் யாருக்கு சொல்றதுன்னு யாருக்கும் தெரியல.
தெரியல சார்.
நீங்க எழுதி தமிழ்நாடு அரசாங்க நிதி அமைச்சருக்கு அனுப்பணும். அவங்க போய் அங்க பேசணும்.
அதெல்லாம் கரெக்ட். ஏன் அதுக்குள்ள எல்லாரும்
எல்லாரும் போய் நேர்ல பார்த்து சொல்லுங்க. நேர்ல பார்த்து.
நன்றி உரை முத்துமாணிக்கம்.